ஓம் சரவணபவ சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன் இன்றைய பதிவு சுக்ர பெயர்ச்சி பலன்கள் இந்த சுக்கர பகவானது மிதினத்திலிருந்து கடகமனைக்கு ஆகிறது எப்போ அப்படின்னா இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவ கிரகங்களில் குருவுக்கு அடுத்தபடியாக ஒரு கிரகம் என்று சொல்லக்கூடுவது இந்த சுக்கர பகவான் தான் சொல்லுவோம் இந்த சுக்கர பகவான் கலத்திர காரகன் அதாவது திருமண காரக கிரகம் அனைத்து விதமான சுக போகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சுக்கரனைத்தான் சொல்லணும் வீடு வண்டி வாகனத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் அனைத்து விதமான கலைத்துறைக்கு சன் சொந்தக்காரர் அதாவது அழகு சம்பந்தப்பட்ட இந்த மாதிரியான இருக்கக்கூடிய அத்தனை விஷயத்துக்கும் ஒரு சொந்தக்காரராக இருக்கக்கூடியது சுக்கர பகவான் ஸோ அப்பேற்பட்ட சுக்கர பகவான் கடக மனையில் வீட்டிலிருந்து மூன்று நட்சத்திரங்கள் வாலியாக பிரயாணம் பண்ணுறார் அதாவது இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து இருபத்தி மூன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை குருவின் நட்சத்திர புடற்பூச நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணி பலனை கொடுக்க போகிறார் நட்சத்திரத்திலும் நான்கு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதினான்கு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை புதனின் உடைய நட்சத்திரமான ஆயிலிய நட்சத்திரத்தில் பிரயாணம் செய்து பலன்களை கொடுக்க போகிறார் அப்போது இந்த சுக்கர பயிற்சியால் என்ன பலன்கள் எப்படி இருக்குங்கிறத டீட்டெயிலாக இந்த பதவியில் நம்ம பார்க்க போகிறோம் அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க சிம்மராசி அன்பர்களே சுக்கர பயிற்சியால் என்ன பலன் இருபத்தி ஐந்து நாட்கள் அதாவது இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து பதினான்கு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை அந்த சுக்கர பகவான் உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தில் போய் அமர்கிறார் அப்போ சுக்ரன் என்பது இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு யார் அப்படின்னா மூன்றுக்குரியவன் முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடியவன் அதே சமயத்தில் தொழில் ஸ்தானத்தின் அதிபதி அந்த சுக்ரபகவான் பகவான் இப்ப பனிரெண்டாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு இந்த இருபத்தைந்து நாட்கள் பலனை கொடுக்க போகிறார் அப்ப பனிரண்டு போய் அமர்ந்துட்டாரே விரயஸ்தானத்துல போய் அமர்ந்துட்டாலே நிறைய விரயம் ஏற்பட்டு விடுமோ என்கின்ற ஐயப்பாடு இந்த சிம்மராசி என்பர்களுக்கு இயல்பாகவே வரும் சோ பனிரெண்டு என்பது விரயம் மட்டும் இல்லை முதலீடுகளையும் குறைக்கிறது வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய இடம் அந்த பனிரெண்டாம் இடம் அப்ப நிறைய சிம்மராசி என்பர்கள் உங்களுடைய முயற்சியால நான் வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய சிம்மத்துக்கு நிச்சயமாக வெளிநாட்டு வாய்ப்புகள் உங்கள் கதவை தட்டும் அப்படிங்கிறது அமைப்பு ஏன்னா பனிரெண்டாம் இடத்துல இருக்கார் பனிரெண்டாம் இடம் என்பது வெளிநாட்டு தொடர்பு அப்போது வெளிநாட்டின் மூலமாக அனுகூலம் ஆதாயம் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த சிம்மராசி என்பர்களுக்கு நிச்சயமாக அமையும் தூர தேச பிரயாணங்கள் அதாவது உங்கள் டிஸ்டிக் ஒரு இடத்துல இருக்கிறீங்கன்னா இன்னொரு டிஸ்ட்ரிக்கு போகக்கூடிய அமைப்புக்கள் இல்லை ஸ்டேட்டு இந் இங்க இருக்கிற இருந்து இன்னொரு ஸ்டேட்டுக்கு போகக்கூடிய அமைப்புகள் அல்லது வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் உண்டு அதுவும் குறிப்பாக தகவல் தொடர்பு துறை கம்யூனிகேஷன் நெட்வொர்க் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்களுக்கு கூடுதல் வாய்ப்புகள் உண்டு ஏன் சொல்கிறேன்னா அந்த புதன் பகவானோடு அந்த சுக்கரன் இணைகிறார் அந்த புதனுங்கிறது தான் தகவல் தொடர்புத்துறை துறை கம்யூனிகேஷனுக்கு சொந்தக்காரர் ஸோ அவரோடு சேர்ந்திருக்கும் போது இந்த வாய்ப்புக்கள் உங்களுக்கு ஈஸியா தான் அமைப்பு அதே சமயத்தில் பத்துக்குரியவன் தான் போய் பனிரெண்டில் மறைஞ்சிட்டாரே அப்படின்னு இல்லை தொழில் ஸ்தானாதிபதி விரயஸ்தானத்துக்கு போயிட்டார் அப்ப என்ன தொழில் ரீதியாக நீங்க கொஞ்சம் அதிகமாக ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடிய அமைப்பு கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் டென்ஷன் பிரஷர் உண்டுங்கிறது மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க ரெண்டு மணி நேரம் செய்ய வேண்டிய வேலையை நாலு மணி நேரம் செய்ய போறீங்க இல்ல அப்படின்னா அடிஷனலாக வேலை எடுத்து செய்ய போறீங்க சம்பாதிப்பதற்காக ஏற்கனவே ஒரு வேலையில் இருக்கிறவங்க இன்னொரு வேலை எடுத்து செய்யக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த சிம்மத்துக்கு நிச்சயமாக அமையும் பத்துக்குரியவன் தனக்கு மூன்றாம் இடத்தில் உட்கார்ந்திருக்கார் அதாவது பத்துக்குரியவன் தனக்கு மூன்று அப்படிங்கின்ற வளர்ச்சி ஸ்தானத்தில் உட்கார்ந்து நிறைய பேர் இந்த சிம்மராசி என்பர்கள் இடமாற்றத்துக்காக நினைத்து கொண்டிருக்கின்றவர்களுக்கு இடமாற்றம் நிச்சயமாக உண்டு அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக நம்ம இந்த இடத்துல சொல்லலாம் அப்போ இடமாற்றம் உண்டு புரமோஷன் உண்டு வாய்ப்புகள் அப்போ நிச்சயமாக இடமாற்றம் ப்ரமோஷன் சார்ந்த விஷயங்கள் சிறப்பு ஏன்னா பத்து தனக்கு மூன்று என்கின்ற வளர்ச்சி ஸ்தானத்தில் தான் உட்கார்ந்துருக்கு அப்போது தொழிலில் இருக்கக்கூடிய சிம்மராசி என்பர்கள் அடிஷனலாக தொழிலை ஆரம்பிக்கக்கூடிய கிளைகளை உருவாக்கக்கூடிய வகையில் உங்கள் என்ன ஓட்டங்கள் இந்த காலகட்டம் நிச்சயமாக அமைக்கும் அப்போ தொழிலில் சில சேஞ்சஸை கொண்டு வருவீங்க சில ஸ்ட்ராட்டஜி பிளான்களை வகுப்பீங்க ஏன் கொஞ்சம் சரியாக வரல எதனால் வரல அப்படிங்கிற அந்த மதிநுட்பம் புதனோடு சேர்ந்துருக்கல்ல அந்த மதிநுட்பத்தோடு செயல்படக்கூடிய தன்மை இருக்குது வியாபார நுணுக்கங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும் ஏற்கனவே இந்த சிம்மராசி என்பர்கள் நிறைய பேர் ஒரு ஒரு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சார்ந்த துறைக்கு போகலாமா அப்படிங்கிற எண்ணங்களை கொடுக்கும் அதாவது பணத்தை போட்டு செய்யக்கூடிய தொழில்களை விட தன்னுடைய புத்தி அறிவை வச்சு செய்யக்கூடிய கன்சல்டன்சி கமிஷன் பேசஸ் அந்த துறையில் என்ட்ரி ஆகலாம் என்கின்ற எண்ணத்தை கொடுத்து ஸ்ட்ராங்காக அதுக்குள்ளே இறக்க வைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த சுக்கர பயிற்சி நிச்சயமாக அமையும் இதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது இந்த சுக்கர பகவான் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை இந்த மூன்று நாட்கள் பார்த்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திர சாரத்துல பிரயாணம் பண்ணுறார் புனர்பூசம் அப்படின்னா குரு அப்போ குருவினுடைய நட்சத்திர சாரத்துல பிரயாணம் பண்ணது ஸோ அந்த காலகட்டம் குருங்கிறது அஞ்சுக்குரியவன் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடியவன் ஸோ அவனுடைய நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்ணும்போது நிச்சயமாக குழந்தைகளை பற்றிய எண்ணங்கள் குழந்தைகள் வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய அமைப்புகள் குளி குழந்தைகளினுடைய வெளிநாட்டு பயண முறை அல்லது வெளிநாட்டில் படிக்கிறது அதர் ஸ்டேட்டில் போகிறது அரசாங்க வேலைக்கு போகிறது இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் குழந்தைகளை பற்றிய சிந்தனை ஓட்டங்கள் அதிகமாக அந்த காலகட்டம் அப்போ குழந்தைகளினுடைய திருப்தி திருப்தி ஆவதற்கான சில விஷயங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய அமைப்பு உண்டு அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்ர பகவான் பூசம் நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார் எப்போ இருபத்தி நான்கு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து மூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை அப்போ பூசம் அப்படிங்கிறது சனி பகவான் அந்த சனி பகவானுடைய நட்சத்திரத்துல பிரயாணம் பண்றார் அந்த சனி என்பது உங்களுக்கு ஆறுக்குரியவன் கடன் நோய் எதிர்ப்பு பகை வம்பு வழக்கை குறிக்கக்கூடியவன் எட்டுல போய் உட்கார்ந்துருக்கார் ஸோ இந்த தான் நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் கடன் விஷயத்துல போய் மாட்டிக்க கூடாது யாருக்காவது பணம் கொடுத்தீங்கன்னா ரிட்டர்ன் வராது யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது உங்க ஆள் மனதில் நெகட்டிவ் என்று சொல்லக்கூடிய அதாவது இது தப்பு அப்படின்னு உங்க ஆள் மனசே சொல்லும் ஸோ அந்த விஷயத்துக்கு போகக்கூடாது அதாவது குறிப்பாக சொல்ல போனா வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயத்துக்குள்ளேயும் போயிடக்கூடாது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்க மனதில் பதிய வைத்து கொள்ள வேண்டும் அந்த காலகட்டத்தில் வேலையை விட்டக்கூடாது வேலையில அழுத்தம் ப்ரெஷர் டென்ஷனை கொடுக்கும் ஆனால் வேலையை மட்டும் எக்காரணத்தை கொண்டு விடக்கூடாது ஏன்னா விரயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுக்கரன் பத்தாம் அதிபதியான சுக்கரன் பனிரெண்டாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு பூச நட்சத்திரம் சனி எட்டாம் இடத்தில் அட்டமஸ்தானத்தில் இருக்கு அப்போ பத்து அதாவது பத்து எட்டு பனிரெண்டு கனெக்ட் ஆகுது அப்போ வேலை வலி விரயம் அப்படிங்கிற அமைப்பு உங்களுக்கு வருதுனால அந்த நாட்களில் வேலை என்ன ஆனாலும் சரி வேலையை மட்டும் விட்டுறக்கூடாது அவசர முடிவுகளை எடுக்கக்கூடாது நெகட்டிவ் விஷயத்துக்கு போகக்கூடாது ஹெல்த்தையும் கொஞ்சம் கான்சியஸ் எடுத்துக்கணும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் அடுத்த சுக்கர பகவான் நான்கு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினான்கு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை ஒரு அருமையான காலகட்டம் ஏன்னா ஆயிலி நட்சத்திரத்துல பிரயாணம் பண்றார் ஸோ ஆயில்யம் என்பது புதன் அப்போ புதனோடு சேர்ந்திருக்கார் அந்த புதனுங்கிறது இரண்டுக்குரியவன் அவர் பதினோராம் அதிபதியாகவும் செயல்படுவார் அப்போது அந்த காலகட்டம் உங்களுக்கு வளர்ச்சி கொடுக்கும் சுக்கரன் வீட்டுக்கு காரக கிரகம் அப்போது வீடு வண்டி வாகனம் அப்போது ஒருத்தர் வீடு கட்டணும்னு ஆசைப்படுறவங்க அந்த எண்ணங்கள் ஸ்ட்ராங்காக கொடுக்கும் அந்த காலகட்டத்தில் ஏன்னா நீங்கள் விரயம் ஏற்படுத்தணும்லவா ஒரு வங்கியில் அப்ளை பண்ணிங்கன்னா லோன் சேங்ஷன் ஆயிரும் அப்போது கடனை வாங்கி வீட்டை கட்டக்கூடிய அமைப்புகள் இருக்கும் அல்லது குறைஞ்சபட்சமாவது வீட்டை ஆல்ட்ரு பண்ணக்கூடிய அமைப்புகளின் சந்தர்ப்பங்களை கொடுக்கும் அப்படியும் இல்லைன்னா ரெண்டாம் முடியனால வீட்டுக்கு தேவையான ஒரு லக்ஸரியான அல்லது வீட்டுக்கு தேவையான எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் சாதனங்களையாவது வாங்கக்கூடிய அமைப்புகளையாவது உருவாக்கும் அப்போ வீடு சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்கள் சுபம் தரும் அதே சமயத்தில் வாகனம் ஆசைப்பட்ட வாகனத்தை வாங்கக்கூடிய அமைப்புகளும் அந்த காலகட்டத்தில் இருக்கும் இது வரைக்கும் டூ வீலர் இருக்கிறவங்க ஃபோர் வீலரை கன்வெர்ட் பண்ணலாம் அல்லது ஏற்கனவே ஃபோர் வீலர் இருக்கிறவங்க அதுக்கு அடுத்த பரிணாமத்துக்கு செல்லலாம் இப்படி வீடு வண்டி வாகனம் நிலம் சார்ந்த விஷயங்கள் ஒரு இடத்தையாவது வாங்கி போடணும் ஸோ இந்த மாதிரியான எண்ணங்களை கொடுக்கக்கூடிய ஸ்ட்ராங்காக கொடுக்கக்கூடிய காலகட்டம் அப்போ நிறைய எதிர்பாராததை அதாவது இது நடக்கல நடக்கல அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க பார்த்தீங்களா உங்களுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சியாக அது நடந்து உங்களுக்கு சந்தோஷத்தை படுத்தக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கிறது என்ன வகையில குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு திடீர்னு குழந்தை பாக்கியம் குலதெய்வத்தினுடைய தெய்வத்தினுடைய அருள் ஆசிகள் உண்டு ஏத ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா அந்த குரு அஞ்சாம் இடத்தை பார்க்கறதுனாலும் அந்த சுக்குரன் ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால கடனை கொடுக்கும் வெளிநாட்டு வாழ்க்கையும் உங்களுக்கு நிச்சயமாக அமைத்து கொடுக்கும் ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் ஆவணி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி அதாவது பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை சுக்கர பகவானுடைய ஜெயந்தி வர இருக்கிறது அதாவது சுக்கர பகவானுடைய பிறந்த நாள் யாருக்காவது ஒரு தொழில் நன்றாக அமையல தொழில் செட்டே ஆக மாட்டேங்குது சார் நம்முடைய முயற்சிகள் எல்லாமே வீணா போயிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் திருமணமாக மாட்டேங்குது சுப விஷயங்கள் நடக்க மாட்டேங்குது கலத்திரத்தில் ஏதாவது தோஷம் இருக்கு அல்லது எனக்கு ஒரு சுக்கர புத்தி நடந்துட்டு இருக்கு ஸோ இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய அத்துணை சிம்மராசி என்பர்கள் நிச்சயமாக அன்றைய தினம் சுக்கிரனுடைய ஜெயந்தி என்று நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கர பகவானுக்கு வெண்பட்டு வஸ்திரத்தை அணிவித்து ஒரு ஆறு நெய்விளக்கு வலித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை வைத்து வழிபாடு செய்தீர்கள் என்றால் நிச்சயமாக நல்லது நடக்குங்கிறது இல்ல கருத்து இல்லை அல்லது நீங்கள் போகணும்னா சுக்கரனுடைய ஸ்தலம் என்று சொல்லக்கூடிய கும்பகோணத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய கஞ்சனூரில் இருக்கக்கூடிய அந்த சுக்குர பகவானை சென்று வழிபடுவதும் அல்லது ஸ்ரீரங்கத்துக்கு சென்று வழிபடுவதும் அல்லது ஏதாவது ஒரு சுக்கரஸ்தலத்துக்கு சென்று வழிபடுவதும் நிச்சயமாக உங்களுக்கு நல்லது நடக்குங்கிறதுல எந்தவித கருத்தும் கிடையாது ஒரு துல்லிய பலன் வேணும் உங்க ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு என்ன டிகிரியில் இருக்கா இப்ப நடப்பு கோச்சாரம் உங்களுக்கு நடப்பு தசாநாதன் புத்திநாதன் அந்தரநாதன் சூட்சமநாதன் எப்படி இருக்கு என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம் திருமணம் தடைப்பட்டுக் கொண்டே இருக்கிறது எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும் எப்ப நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும் எப்போ ப்ரமோஷன் கிடைக்கும் இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும் ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடையக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நம்முடைய அலுவலகம் கோயமுத்தூரில் அமைந்துள்ளது அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அண்ணாபூர்ண ஹோட்டலுக்கு பக்கத்தில் அமைந்துள்ளது பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்